மதுரையும் சொக்கேசனையும் பிரிக்கவே முடியாது. மதுரைன்னா பெருமான், பெருமான்னா மதுரை. ஒரு ஊரை சொல்லும் போதே ஒன்று நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். அந்த அளவிற்கு தன்னுடைய காருண்யத்தை பரவச் செய்திருந்த நகரம் மதுரை. அங்கே வேளாளர் குடியிலே வந்து பிறந்த ஒரு உத்தமமான சிவபக்தன் அடியார்க்கு நல்லான் அப்படின்னு அவருக்கு பேர். அவருக்கு ஒரு உத்தமமான மனைவி வாய்த்தாள், தருமசீலைன்னு அவளுக்கு பேர். அடியார்க்கு நல்லானும் தருமசீலையும் அன்றாடம் அன்னதானம் பண்ணுவார். ஒரு நாள் அடியாருக்கு சாப்பாடு போடாம இருக்கிறது கிடையாது. பல நாள் வைராக்கியமா பண்ணிட்டே இருந்தாங்க. சுவாமி பார்த்தார், இவனுக்கு நல்ல காசு வர்றதுனால தானே இவன் தானம் எல்லாம் பண்றான், காசு வரலன்னா இவன் எப்படி பண்றான்னு நான் பாக்குறேன்னு. அவர் நிலம் மட்டும் விளையாது, ஊரே விளையும் அவருக்கு மட்டும் விளையாது, பரவாயில்லன்னு நிலத்தை எல்லாம் வித்து வித்து தானம் பண்ண. விற்கிறதெல்லாம் ஒரு வழியா வித்தாச்சா. அதுக்கப்புறம் இப்ப இந்த கதை மாதிரியே ஒரு கதை. அதுக்கப்புறம் என்னெல்லாம் இருக்குதோ, பொண்ணு, வைரம், வைடூரியம், நிலம், புலம், வீடு, வாச, போய் கடன் வாங்கி கடன் வாங்கி தானம் பண்ண. இந்த கடன் கொடுத்தவன் எல்லாம் பார்த்தா ஏதோ கடன் வாங்கி தொழில் அபிவிருத்தி பண்ணி ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணி அவன் வாழ்வான்னு பார்த்தா அதையும் வாங்கி ஊர்ல போய் வர பரதேசிக்கெல்லாம் போட்டுட்டு இனிமே உனக்கு யாரும் கடன் கொடுக்கப்படாதான்ட்டான். ஒருத்தரும் கடன் கொடுக்கல, கடனும் கிடைக்கல. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு நாள் சொக்கநாதர் மேல ரொம்ப கோவம் வந்துச்சு.